மனுஷனுடைய வாழ்வு காலம் குறைவான காலம், உண்மைதானங்க?
ஆ ஆமாங்க.
இருக்கும்போது எதை கொண்டுகிட்டு வந்தோம், போகும்போது என்னத்தை கொண்டு போயிட போறோம்?
ஆ ஒன்றும் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
ஆமா.
ஆயிரம் பணங்காசு வச்சிருக்கலாம், அதை போட்டா மூட போறாங்க.
சரி. அதுதானே.
மனுஷன் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இருப்பேன், நாளை கழிச்சு இருப்போமா இல்லையான்னு யாருக்கே தெரியும்.
ஆ சரி. இருப்பேன். சரி. ஆமா.
அப்படி நிலையில்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
வாழ்ந்து இருந்து மறைகிற வரைக்கும் யாரையும் பிறரை கெடுத்து தன்னிடம் கொண்டு வாழாதே.
சரி.
என்னங்க, நமக்கு எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான், இருக்கிறத வச்சு அனுசரித்து வாழ்க்கையை ஓட்டணும்.
ஆமா. அவ்வளவு. சரி.
அப்படியெல்லாம் இந்த இடத்திற்கு நமக்கு அறிமுகப்படுத்திய தாய் தந்தையை விட எந்த ஒரு தெய்வமும் பெரிது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா கடவுளை தேடி ஆலயம் ஆலயமா கோவில் கோவிலா மலை மலையா ஏறி போய் தேடுறோம்.
சரி.
ஆனா நம்மளை படைச்ச தெய்வம் நம்ம வீட்டில் தானே இருக்குது ஐயா.
ஆ தெய்வம்.
தாய் தந்தையே சிறந்த ஒரு தெய்வம். அதனால தாயை மதிக்கணும், தகப்பன் சொல்ல கேட்கணும்.
ஆ சரி.
இன்னைக்கு இருக்கிற காலத்துல யார் ஏன் கேட்குறீங்க? இன்னைக்கெல்லாம் அப்பனை கண்டாலே எதிரியை பார்க்கணும் பார்க்கறது.
ஓஹோ. ஆமா.
அவன் என்னடா எப்ப பார்த்தா நம்மளையே திட்டுறான், நம்மகிட்டயே வேலை சொல்றேன், நம்மளை கண்டாலே எரிஞ்சு விடுகிறானே அப்படின்னா நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருப்போம்.
திட்டுற. ஆ சரி. ஆ ஆஹா ஆ
ஆனா தெரியாதுங்க, அப்பனுடைய பாசமும் ஆத்தாளுடைய பாசமும் இப்போதைக்கு புரியாது.
சரி.
இருக்கும்போது வருத்தமா தான் தெரியும், மறைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்?
ஆ ஆ
இருக்கும்போது இலை போடுவதை விட செத்ததுக்கு அப்புறம் அதுக்கு செலவச்சு என்ன பிரயோஜனம்?
ஒன்றும் புரோஷனம் இல்லையே.
அதுக்கு தான் ஒரு அர்த்தம் சொன்னாங்க.
எப்படி?
உளி விழுகும் போது வழுகி நினைக்கிற எந்த ஒரு கல்லும் சிலையாவது கிடையாது. ஆயப்பன் திட்டதை அடிக்கிற தப்பு நினைக்கிற எந்த புள்ளியும் வளர்ந்து ஆளாகாதன்னு. அர்த்தம் புரியுதா?
ஆ புரியுதுங்க.
புரிஞ்சவங்களுக்கு புரியுங்க.
ஆ ஆ
அது போல திட்டுறதை தவறா நினைச்சுக்க கூடாது.
சரி.
நாளைக்கு எப்படி இப்ப நம்ம எப்படி இருக்கிறோமோ அது போலதான் நாளைக்கு நம்ம பிள்ளையும் இருக்கும்.
ஆ ஆ ஆமா.
என்னய்யா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை எதுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க?
ஆ ஓஹோ.
இருக்கையிலே செதுக்கி வளர்க்கணும் பிள்ளைகளை.
ஆ ஆ
ஆனா கேட்கறியா, இன்னைக்கெல்லாம் செல்ல வச்சு கொடுத்தா தான் பிள்ளை ஒரு வாய் சோறு திங்குது.
ஒரு அம்மையா.
அப்படி காலமா மாறிடுச்சுங்க.
சரி.
தாலாட்டு பாடலாம் பாடி எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளைகளை தூங்க வச்சு கேட்டிருப்போம்.
ஆ சரி.
இன்னைக்கு அப்படியெல்லாம் யாரும் தூங்க வைக்கிறது கிடையாது.
ஆஹா.
செல்ல எடுத்து போட்டு போயிடுறது. அது பிள்ளை கத்துனா பால் குடிச்சானா குடிக்காட்டினா சோறு தின்னான்னா அது வாட்டில் இருக்குதா பேசாம செல்ல பார்த்துக்கிட்டு.
குடிக்காட்டி என்ன?
அப்படிதான் இன்னைக்கு வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது.
சரி.
பொதுகளத்தை பேச வந்தா எத்தனையோ பேசலாம்.
ஆ
அப்படிலாம் இல்லாம நல்லதை சொல்லிக் கொடுங்க, நல்ல முறையில பிள்ளை குட்டியில வளர்க்கணும்.
ஆ இருக்கு.
நாளைக்கு எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்குதுன்னு சொன்ன மாமீதை மறைஞ்சிட்டாரு.
ஆமா.
ஆனா சொன்ன வாக்கு முறையில அதை உருவாக்கணுமா இல்லையாங்க?
ஆஹா. ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய வேலையிலே தாய் தந்தைக்கு தெய்வம்
ம்.
யாரா உள்ள அம்மா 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 ஆ ஆ ஆ அம்மா நான் சும்மா இல்லடா,
அது இல்லேடா யாரும் இல்லேடா,
தங்கம் கொண்ட பூமி பூமி
அதை தாங்கிக் கொண்ட சாமி சாமி.
பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமையே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி கிடத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாடாதந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. இரும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலஞ்சோர ஊட்டி வளர்த்த அம்மாவோ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் இல்ல சும்மா. ஓம் தியாகத்துக்கு முன்னால தெய்வம் இல்ல சும்மா. காத்தடிச்சா நோகும் இன்னும் பொத்தி பொத்தி வளர்த்தீக கருப்பசாமி கண்ண கொத்து முன்னு என்ன சோறோட்டி வளர்த்தீக. ஒரு கண்ணு பட்டிடம் முன்னு சுத்தி சுத்தி போட்டிக கையாத கால பிள்ளைய பெத்தி கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க இம்புள்ளைய உறக்கணும், உங்ககிட்ட பட்ட கடனே நான் வந்து அடைக்கணும். எந்த கடனும் அடையுங்க, பெத்த கடன் அடையுமா?
ஆ அடையாது அடையாது.
தன்னுடைய தாய் தந்தையே தமக்கு ஒரு பிள்ளையாக வந்து பிறந்தாதான் அந்த கடன் அடையும்னு சொல்லியிருக்கான்.
சரி. ஆ
ஆனா இன்னைக்கு அந்த கொடுப்பனை யாருக்கு கொடுத்து வச்சிருக்குது?
ஆ ஆ
யாருக்கும் கிடையாது. அப்படி ஒரு கொடுப்பனை கொடுப்பதா இன்னைக்கு இல்லை.
இல்ல.
கலியுகத்துலதான் நீதி இல்லாம போயிருச்சு.
சரி.
அப்படியே தாயினுடைய பெருமையை சொன்னாலும் ஒரு